எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.
ஆர்சி கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகிற கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கும் சிஎஸ்ஐ, பெந்தைகோஸ்தே, அல்லேலியா கிறிஸ்தவர்கள் என அழைக்கப்படுகிற புராட்டஸ்டன்ட் சபையினருக்கும் இடையே உள்ள 10 வித்தியாசங்களை இந்த வீடியோவில் காண உள்ளோம். இந்த வீடியோவின் இறுதியில் முக்கியமான கருத்து போனஸ் பாயிண்டாகவும் தரப்பட்டுள்ளது. இறுதி வரை பயணித்து ஆச்சரியமூட்டும் கருத்தை அறிந்து கொள்ளுங்கள். 10. துவக்கம். கத்தோலிக்க திருச்சபையின் துவக்கம் முதல் நூற்றாண்டிலிருந்து துவங்குகிறது. இயேசுவின் தலைமைச் சீடர் பேதுரு கத்தோலிக்க திருச்சபைக்கு துவக்கமாக இருக்கிறார். பெந்தைகோஸ்தே சபைகள் 16ஆம் நூற்றாண்டில் துவங்கியது. புராட்டஸ்டன்ட் திருச்சபைக்கு ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த மார்ட்டின் லூத்தர் துவக்கமாக இருக்கிறார். இயேசுவின் தலைமைச் சீடர் பேதுருவின் மரணத்திற்கு பின்பு அவருடைய இடத்தில் லீனஸ், அனாக்லிட்டஸ், கிளெமன், எவரிஸ்டஸ் என அடுத்தடுத்து திருச்சபையை வழிநடத்தும் பொறுப்புக்கு திருத்தந்தையர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அன்று துவங்கி இன்று வரை திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால், 16ஆம் பெனடிக்ட், திருத்தந்தை பிரான்சிஸ் என கடந்த 2000 ஆண்டுகளாக வாழையடி வாழையாக திருத்தந்தையர்களின் தலைமையில் திருச்சபை, கத்தோலிக்க திருச்சபை பயணித்துக் கொண்டிருக்கிறது. பெந்தைகோஸ்தே திருச்சபையின் துவக்கம் கிபி 1517ஆம் ஆண்டு 16ஆம் நூற்றாண்டில் துவங்கியது. ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த துறவி மார்ட்டின் லூத்தர் கத்தோலிக்க திருச்சபையில் நிலவி வந்த தவறான பழக்க வழக்கங்களை எதிர்த்தார். பாவ மன்னிப்புக்கு பாவ மன்னிப்பு சீட்டு விலைக்கு விற்கப்படுவதை கண்டித்தார். திருச்சபையிலிருந்து வெளியேறி புராட்டஸ்டன்ட் சபையை தனக்கென ஏற்படுத்தினார். 16ஆம் நூற்றாண்டில் திருச்சபையை விட்டு அவர் ஏற்படுத்திய சபை இன்று அமெரிக்காவில் மட்டும் 40,000க்கும் மேலான எண்ணிக்கையில் சிதறி கிடக்கின்றது. இந்தியாவில் அதன் எண்ணிக்கை பல லட்சங்களை தொடும் என்றால் மிகையில்லை. ஆனால் கத்தோலிக்க திருச்சபை அன்று துவங்கி இன்று வரை ஒரே திருச்சபையாக, உடைபடாத திருச்சபையாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. 9. திருத்தந்தை. கத்தோலிக்க திருச்சபையின் பார்வையில் இயேசுவின் பிரதிநிதியாக திருத்தந்தை கருதப்படுகிறார். அவர் இயேசுவின் முதன்மைச் சீடர் பேதுருவின் வாரிசாக விளங்குகிறார். திருச்சபை என்கிற ஒட்டுமொத்த குடும்பத்திற்கு தந்தையாக, தலைவராக திருத்தந்தை விளங்குகிறார். அவரிடம் தவறா வரம் வழங்கப்பட்டுள்ளது. தவறா வரம் என்பது விசுவாசம் தொடர்பாக அவர் அறிவிக்கும் அறிவிப்புகளில் பிழைகள் எதுவும் இருப்பதில்லை. உதாரணமாக, மரியன்னை பாவ மாசின்றி பிறந்தவர், விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டவர், கடவுள் மூவர் கடவுள் என்று திருத்தந்தை வெளியிடும் கோட்பாட்டில் தவறு எதுவும் இருப்பதில்லை. நிறை உண்மையை வழிநடத்தும் தூய ஆவியால் தூண்டப்பட்டு திருத்தந்தை உண்மையை கற்பிக்கிறார். பெந்தைகோஸ்தே திருநாளின் போது திருத்தூதர்கள் மீது இறங்கி வந்த தூய ஆவி இன்று திருத்தந்தையர் மீது இறங்கி வந்து ஒட்டுமொத்த திருச்சபையும் நிறை உண்மையை நோக்கி வழிநடத்துகிறார் என்று கற்பிக்கிறது கத்தோலிக்க திருச்சபை.
புராட்டஸ்டன்ட் சபையினர் திருத்தந்தையையும் அவரின் அதிகாரத்தையும் ஏற்பதில்லை. திருத்தந்தைக்கு தவறா வரம் உண்டு என்பதையும் அவர்கள் ஏற்பதில்லை. திருத்தந்தை பேதுருவின் வாரிசாக செயல்படுகிறார், கிறிஸ்துவின் பிரதிநிதியாக விளங்குகிறார் என்பதையும் அவர்கள் ஏற்பதில்லை. அவர்கள் தங்களுக்கென திருத்தந்தையர்களையும் தேர்ந்தெடுப்பதில்லை. இயேசுதான் தங்களின் தலைமை என்று அவர்கள் கற்பிக்கிறார்கள். ஆனால் நிஜத்தில் அது வெறும் காகித புலியாகவே உள்ளது, பெயரளவில் மட்டுமே உள்ளது. நிஜத்தில் மாலுமியில்லா கப்பல் போன்று திசை மாறி பயணித்துக் கொண்டிருக்கிறது. வழிகாட்ட சரியான தலைமை இல்லாததால் தங்கள் மனம் போன போக்கில் ஒவ்வொருவரும் கற்பிக்கிறார்கள். இது சரி, இது தவறு என சுட்டிக்காட்டும் போது முரண்பாடுகள் எழும்போது தங்களுக்கென தனி சபைகளை உருவாக்கி கொள்கிறார்கள். இயேசு அழைக்கிறார், இயேசு விடுவிக்கிறார், இயேசு ரட்சிக்கிறார் என ஆளாளுக்கு தனித்தனியாக தங்களுக்கென சபையை நிறுவிக்கொள்கிறார்கள். சரியான தலைமை இல்லாததால் தங்களுக்கென தனித்தனி சபையை உருவாக்கிக் கொள்கிறார்கள். கிறிஸ்துவின் மந்தையில் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தனக்குத்தான் பிளவுபடும் எந்த அரசும் எந்த வீடும் பாழாய் போகும் என்கிற விவிலிய வாக்கிற்கேற்ப மார்ட்டின் லூத்தர் ஏற்படுத்திய பிரிவுகள் விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. கத்தோலிக்க திருச்சபை இயேசு என்கிற பாறை மீது இடப்பட்ட அடித்தளமாய் வலுவாய் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது. 8. நற்கருணை. கத்தோலிக்க திருச்சபை இயேசுவின் முழு பிரசன்னம் நற்கருணையில் இருப்பதாக போதிக்கிறது. இயேசு தாம் பாடுபடுவதற்கு முந்தைய நாள் இரவு தனது சீடர்களோடு இறுதி உணவு அருந்திக் கொண்டிருந்த போது நற்கருணையை ஏற்படுத்தினார். யோவான் 6ஆம் அதிகாரத்தில் தனது உடலையும் இரத்தத்தையும் உணவாகவும் பானமாகவும் தருவதாக இயேசு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தினார். தனது உடல் மெய்யான உணவு, தனது இரத்தம் மெய்யான பானம். தனது சதையை உண்டு இரத்தத்தை பருகினால் ஒழிய எவரும் நிலைவாழ்வை அடைய முடியாது என்கிற எச்சரிக்கையும் தருகிறார். இவ்வாறு தனது பணி காலத்தில் இயேசு பேசிய போது, இயேசுவின் இறுதி நேரம் நெருங்கி வரும் வேளையில் இறுதி ராவுணவின் போது தனது சீடர்களுக்கு அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் கொடுத்து, அனைவரும் வாங்கி உண்ணுங்கள், அனைவரும் வாங்கி பருகுங்கள், இது என் உடல், இது என் ரத்தம் என்றார். இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று சொல்லி இயேசு குருத்துவத்தையும் ஏற்படுத்தினார். அப்பமும் ரசமும் குருவானவரின் வசீகர வார்த்தைக்கு பின்னால் உடலும் இரத்தமுமாக ஒவ்வொரு திருப்பலியின் போதும் மாறுகிறது என்று கத்தோலிக்க திருச்சபை போதிக்கிறது. அப்பமும் ரசமும் வெளித்தோற்றத்தில் தனது சுவையையோ நிறத்தையோ வடிவத்தையோ மாற்றிக்கொள்வதில்லை. குருவானவரின் வசீகர வார்த்தைகளுக்கு முன்னால் எப்படி இருந்ததோ அவ்வாறே தோன்றும். ஆனால் அவை இயேசுவின் உடலும் இரத்தமுமாக மாறுகின்றன. நற்கருணையை பற்றிய போதனையில் இயேசு தனது உடலோடும் இரத்தம், ஆன்மா, தெய்வீகத்தோடு நற்கருணையில் இருக்கிறார். இது புறக்கண்களுக்கு தெரிவதில்லை என கத்தோலிக்க திருச்சபை போதிக்கிறது. ஆனால் பெந்தைகோஸ்தே சபையினர் நற்கருணையில் இயேசுவின் பிரசன்னம் முழுமையாக இருப்பதை அவர்கள் ஏற்பதில்லை. நற்கருணை ஒரு அடையாளம் என்று கற்பிக்கிறார்கள்.
7. புனிதர்களிடம் பிரார்த்தனை. புனிதர்களிடம் ஜெபிக்கும் பழக்கம் துவக்க காலம் முதல் கத்தோலிக்க திருச்சபையில் இருந்து வருகிறது. மண்ணுலகில் ஒருவர் மரணத்தை தழுவுவதன் மூலம் உறவு முடிந்து விடுவதாக கத்தோலிக்க திருச்சபை கருதுவதில்லை. அவர்களுடனான உறவு விண்ணுலகிலும் தொடர்கிறது என நம்புகிறது திருச்சபை. ஆகவே நமக்கு தெரிந்த நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் நமக்காக ஜெபிக்க கேட்பது போன்று புனிதர்களின் பரிந்துரையை நாடுகிறார்கள். புனிதர்கள் வழியாக ஜெபிப்பதால் அவர்கள் இறைவனிடம் நேரடியாக ஜெபிப்பதில்லை என்று அர்த்தமில்லை. அவர்கள் இறைவனிடமும் ஜெபிக்கிறார்கள். மாறாக புனிதர்கள் இறைவனுக்கு அருகில் இருப்பதால் தூய வாழ்வு வாழ்ந்த காரணத்தினால் அவர்கள் வழியாக விண்ணப்பம் ஏறெடுக்கப்படும் போது தங்களது விண்ணப்பம் நிறைவேறும் என்று ஆழமாக நம்புகிறார்கள். ஆனால் புராட்டஸ்டன்ட் பெந்தைகோஸ்தே சபையினர் ஏன் புனிதர்களிடம் ஜெபிக்க வேண்டும், ஏன் மரியன்னையிடம் ஜெபிக்க வேண்டும், நான் இறைவனிடமே நேரடியாக ஜெபிக்கலாமே என சொல்லி புனிதர்களின் பரிந்துரையை, மரியன்னையின் பரிந்துரையை ஏற்க மறுக்கிறார்கள். புனிதர்கள் வழியாக மரியன்னை வழியாக ஜெபிக்க மறுக்கும் பெந்தைகோஸ்தே சபையினர் தங்கள் பாஸ்டர்களிடமும் பாஸ்டர்களின் மனைவிகளிடமும் அவர்களின் குழந்தைகளிடமும் ஜெப கடிதம் எழுதி தங்களுக்காக ஜெபிக்க வேண்டுகிறார்கள். மேலும் பல போதகர்கள் ஜெபக்கோபுரம் எழுப்பி ஜெபிக்கிறோம், ஜெப உதவிக்கு 24 மணி நேர சேவை தருகிறோம், அலைபேசி எண், வாட்ஸ்அப் எண், ஃபேஸ்புக் வழியாக ஜெப உதவிக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் என விளம்பரம் செய்கிறார்கள். மனிதர்களிடம் ஜெபிக்கச் சொல்லும் இவர்கள் புனிதர்களிடம் வேண்டுவதை விமர்சனம் செய்கிறார்கள் என்று கத்தோலிக்க திருச்சபை விமர்சனம் செய்கிறது. ஆறாவது, திருவருட்சாதனங்கள். கத்தோலிக்க திருச்சபையில் இறைவனது அருளை பெற 7 திருவருட்சாதனங்கள் கடைபிடிக்கப்படுகின்றன. திருமுழுக்கு, உறுதி பூசுதல், நற்கருணை, ஒப்புரவு, நோயில் பூசுதல், திருமணம் மற்றும் குருத்துவம் என 7 திருவருட்சாதனங்கள் இறைவனது அருளை பெற்றுத்தரக்கூடிய வாய்க்கால்களாக, வழிமுறைகளாக உள்ளன. திருவருட்சாதனங்கள் 7 விவிலியத்தை அடிப்படையாக கொண்டது. இயேசு 7 திருவருட்சாதனங்களையும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஏற்படுத்தியுள்ளார், அங்கீகரித்துள்ளார் என்று கற்பிக்கிறது கத்தோலிக்க திருச்சபை. ஆனால் பெந்தைகோஸ்தே சபையினர் திருமுழுக்கு மற்றும் நற்கருணை ஆகிய 2 திருவருட்சாதனங்களை மட்டும் ஏற்கிறார்கள். அவற்றில் நற்கருணையை பற்றிய புரிதல் கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. 5. bible. கத்தோலிக்கர்களின் பைபிளில் 73 நூல்கள் உள்ளன. பழைய ஏற்பாட்டில் 46 நூல்கள், புதிய ஏற்பாட்டில் 27 நூல்கள் என மொத்தம் 73 நூல்கள் காணப்படுகிறது. 4ஆம் நூற்றாண்டு துவங்கி மார்ட்டின் லூத்தர் கலகம் ஏற்படுத்திய 16ஆம் நூற்றாண்டு வரை விவிலியத்தில் 73 நூல்கள் இருந்தன. மார்ட்டின் லூத்தரின் கலகத்துக்கு பின்னால் அவர் உருவாக்கிய பைபிளில், பெந்தைகோஸ்தே பைபிளில் 66 நூல்கள் மட்டுமே உள்ளன. பழைய ஏற்பாட்டில் 39 நூல்கள், புதிய ஏற்பாட்டில் 27 நூல்கள் என மொத்தம் 66 நூல்கள் மட்டுமே பெந்தைகோஸ்தேனரின் பைபிளில் உள்ளது. தனது இறையியலுக்கு பொருந்தி போகாத 7 நூல்களை அகற்றினார் மார்ட்டின் லூத்தர். ஆகவேதான் புராட்டஸ்டன்ட் பைபிளில் 7 நூல்கள் குறைவாக உள்ளன, 66 நூல்கள் மட்டுமே காணப்படுகிறது.
மார்ட்டின் லூத்தர் விவிலியத்திலிருந்து அகற்றிய 7 நூல்கள் இவை. சீராக், ஞானநூல், தோபித்து, யூதித்து, பாரு, 1 மற்றும் 2 மக்கபேயர் ஆகிய 7 நூல்கள் மார்ட்டின் லூத்தரால் விவிலியத்திலிருந்து அகற்றப்பட்ட நூல்களாகும். நான்காவதாக மீட்பு. பெந்தெகோஸ்தே திருச்சபையின் போதனைப்படி இயேசுவே ஆண்டவர் என உள்ளத்தால் ஏற்று நாவால் அறிக்கையிடுவது ஒருவர் மீட்படைய போதுமானது என கற்பிக்கிறது பெந்தெகோஸ்தே சபை. ஆனால் கத்தோலிக்க திருச்சபையின் போதனையின்படி விசுவாசம் மட்டும் போதுமானதல்ல, அது செயலில் வெளிப்பட வேண்டும். திருத்துதர் யாக்கோபுவின் மடல் சுட்டிக்காட்டுவது போன்று செயலற்ற விசுவாசம் செத்த விசுவாசம் என்பது போன்று ஒருவர் மீட்படைய விசுவாசம் மட்டுமல்ல, அவர் கொண்டிருக்கும் விசுவாசத்திற்கு ஏற்ப செயலும் அவசியம் என கற்பிக்கிறது கத்தோலிக்க திருச்சபை. மூன்றாவதாக உருவ வழிபாடு. பெந்தெகோஸ்தே சபையினர் கத்தோலிக்கர்கள் சிலை வழிபாடு செய்கிறார்கள், உருவ வழிபாடு செய்கின்றார்கள் என்று விமர்சனம் செய்கிறார்கள். இயேசுவின் பாடுபட்ட சுரூபம், திரு இருதய ஆண்டவர் சுரூபம், இறையிறக்க ஆண்டவர் சுரூபம், சகாய அன்னை திருப்படம், anthoniyar இன் அழியா நாக்கு, புனிதர்களின் அழியா உடல் அனைத்தும் இறைவனை நோக்கி நமது மனதையும் இதயத்தையும் திருப்பும் புனித கருவிகள், புனித பண்டங்கள் என கற்பிக்கிறது கத்தோலிக்க திருச்சபை. ஆனால் இவற்றை சிலை வழிபாடு என சொல்லி புறக்கணிக்கிறார்கள் பெந்தெகோஸ்தே சபையினர், விமர்சனமும் வைக்கிறார்கள். புனிதர்களுக்கு வணக்கம் செலுத்துகிறோம், இறைவனுக்கு மட்டுமே ஆராதனை செய்கிறோம் என்கிறார்கள் கத்தோலிக்கர்கள். 2. மரபு. கத்தோலிக்க திருச்சபை விவிலியம், மரபு இரண்டும் அவசியம் என கற்பிக்கிறது. பெந்தெகோஸ்தே சபையினர் மரபு அவசியமில்லை, விவிலியம் மட்டும் போதும் என்கிறார்கள். சோலா ஸ்கிரிப்சரா, விவிலியம் மட்டும் போதும் என்பது அவர்களின் நிலைப்பாடு. கத்தோலிக்க திருச்சபை மரபு, விவிலியம் இரண்டும் சமமாக போற்றப்பட வேண்டும், ஏற்கப்பட வேண்டும் என வலியுறுத்துகிறது. மரபு இன்றி விவிலியம் எப்படி உருவாகியிருக்கும் என்கிற அடிப்படை கேள்வியை எழுப்புகிறது. காரணம், விவிலியம் எழுதப்படும் முன்பே திருச்சபை இருந்தது. திருச்சபையிடம் போதிக்கும் அதிகாரம் இருந்தது. இறைமக்கள் இருந்தார்கள். உதாரணமாக இயேசு நற்செய்தி பணியில் ஈடுபட்ட போது இறைமக்கள் இருந்தார்கள், திருச்சபை இருந்தது, திருச்சபையிடம் போதிக்கும் அதிகாரம் இருந்தது. ஆனால் விவிலியம் எழுதப்படவில்லை. திருத்தூதர்கள் நற்செய்தி பணியில் ஈடுபட்டு வந்த போதும் அதே நிலைமைதான். இறைமக்கள் இருந்தார்கள், திருச்சபை இருந்தது, திருச்சபையிடம் போதிக்கும் அதிகாரம் இருந்தது. ஆனால் விவிலியம் எழுதப்படவில்லை. விவிலியம் எழுதப்படும் முன்பே திருச்சபை இருந்தது, திருச்சபையிடம் கற்பிக்கும் அதிகாரம் இருந்தது. அந்த அதிகாரம் பெற்ற அமைப்புதான் கிபி 393 மற்றும் 97 ஆண்டுகளில் ஹிப்போ மற்றும் கார்த்தேஜ் திருச்சங்கங்களில் ஒன்று கூடி தூய ஆவியின் தூண்டுதல் பெற்ற 73 நூல்களை கொண்டு விவிலியத்தை உருவாக்கி தந்தார்கள். மரபு இறை தூண்டுதலால் தூய ஆவியின் வழிகாட்டுதலால் பெற்றெடுத்த குழந்தைதான் விவிலியம் என்னும்போது மரபை எவ்வாறு புறக்கணிக்க முடியும் என்கிற அடிப்படை கேள்வியை எழுப்புகிறது கத்தோலிக்க திருச்சபை. விவிலியம் எழுதப்படும் முன்பே நற்செய்தி பணி நடந்து கொண்டிருந்தது. திருச்சபையிடம் கற்பிக்கும் அதிகாரம் இருந்தது என்பதை மறந்து விடுகிறார்கள். இது bible இல் இருக்கா, இது bible இல் போட்டிருக்கா, இது bible இல் எங்கிருக்கிறது என்று கேட்கும் அறிவாளிகள்.
1. மரியன்னை. கத்தோலிக்க திருச்சபையின் போதனைப்படி மரியன்னை இயேசுவின் தாய் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த திருச்சபைக்கும் தாய். கல்வாரி மலையில் இதோ உம் தாய் என இயேசுவின் சீடர்களுக்கு தாயாக தரப்பட்டவர். மரியன்னை பாவம் மாசின்றி அமளியாய் பிறந்தவர். ஆகையால் தான் அவர் அருள் நிறைந்தவரே என கப்ரியேல் தூதரால் அழைக்கப்படுகிறார். மண்ணுலக வாழ்வு நிறைவுக்கு வந்ததும் உடலோடும் ஆன்மாவோடும் நிலை வாழ்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டவர் மரியன்னை. மரியன்னை இயேசுவை பெற்றெடுக்கும் முன்பும் பெற்றெடுத்த பின்பும் பெற்றெடுக்கும் போதும் கன்னிமை இழக்காமல் இருந்தார். ஆகவே அவர் என்றும் கன்னி. மரியன்னையும் யோசேப்புவும் தம்பதியர்களாக இருந்தபோதும் இயேசுவின் பொருட்டு மணத்துறவில் ஈடுபட்டு வந்தார்கள். ஆகவே மரியன்னை என்றும் கன்னி என்றும், மரியன்னை இறைவனின் தாய், இறைவனாகிய இயேசுவை பெற்றெடுத்ததால் அவர் இறைவனின் தாய், இயேசுவின் இறைத்தன்மைக்குரிய தாய் அல்ல, மனித அவதாரம் எடுத்த இறைவனை கருவில் தாங்கியதால் இறைவனின் தாய் என மரியன்னை குறித்த 4 கோட்பாடுகளை கத்தோலிக்க திருச்சபை கற்பிக்கிறது. ஆனால் புராட்டஸ்டன்ட் சபையினர் மரியன்னையின் 4 கோட்பாட்டையும் ஏற்பதில்லை. ஆனால் அதற்கு முரண்பாடாக கற்பித்து வருகிறார்கள். மரியன்னையும் யோசேப்புவும் கூடி வாழ்ந்தார்கள், குழந்தைகள் பெற்றெடுத்து கொண்டார்கள். இயேசுவுக்கும் மரியன்னைக்குமான உறவு இயேசு பணியை துவக்கும் போது நிறைவுக்கு வந்துவிட்டது. மரியன்னையின் கடமை அவரை பெற்றெடுத்ததோடு முடிந்துவிட்டது என்கிறார்கள். கானாவூரில் அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என சொல்லி இயேசு முதல் புதுமை நிகழ்த்த காரணமாக விளங்கிய மரியன்னை தனது பரிந்துரையால் இயேசுவிடம் நமக்கு வேண்டியதை பெற்றுத் தருவார் என்று கற்பிக்கிறது கத்தோலிக்க திருச்சபை. ஆனால் பெந்தெகோஸ்தே சபையினர் அதை ஏற்பதில்லை. பிரியமானவர்களே, இந்த வீடியோவினுடைய இறுதி கட்டத்திற்குள் வந்துவிட்டோம். போனஸ் பாயிண்டாக தரக்கூடிய மிக முக்கியமான கருத்து என்னவெனில், மனிதனின் மரணத்திற்கு பின்னால் என்ன நிகழும் என்கிற போதனையில் பெந்தெகோஸ்தே திருச்சபை மோட்சம், நரகம் என்கிற 2 முடிவுகள் மட்டுமே மனிதன் சந்திப்பதாக கற்பிக்கிறது. மனிதன் ஒன்று மோட்சத்திற்கு செல்ல வேண்டும், இல்லை என்றால் நரகத்திற்கு செல்ல வேண்டும். மனித வாழ்வினுடைய முடிவில் இவை 2 முடிவுகள் மட்டுமே உள்ளன என கற்பிக்கிறது. ஆனால் கத்தோலிக்க திருச்சபை நரகம், மோட்சம், மூன்றாவதாக உத்தரிக்க தலம் பற்றி பேசுகிறது. நல்லது செய்தவர்கள் மோட்சத்துக்கு செல்கிறார்கள், தீயன செய்தவர்கள் நரகத்துக்கு செல்கிறார்கள். நல்லவர்களாக வாழ்ந்த போதும் முழுமையான மனமாற்றம் அடையாதவர்கள் உத்தரிக்க நிலையை அடைகிறார்கள். அங்கே நெருப்பால் புடமிடப்பட்டு தூய்மையாக்கப்பட்ட பின் விண்ணுலகம் வந்து சேர்கிறார்கள் என்று கத்தோலிக்க திருச்சபை கற்பிக்கிறது. எல்லோரும் ஒன்றாய் இருப்பார்களாக என்கிற இயேசுவின் ஜெபத்திற்கேற்ப ஒன்றாயிருந்த கத்தோலிக்க திருச்சபைக்குள் அலகை 16ஆம் நூற்றாண்டில் பிரிவினையை ஏற்படுத்தியது. ஆனால் பாறை மீது எழுப்பப்பட்ட கோட்டையாக கத்தோலிக்க திருச்சபை புயல், சூறாவளி, காற்று என அனைத்தையும் கடந்து சந்தித்து 2000 ஆண்டுகளாக வலுவாகவும் கம்பீரமாகவும் பயணித்துக் கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த வீடியோவில் பயணித்த உங்கள் அனைவரையும் மனதார பாராட்டுகிறேன். இந்த வீடியோவை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறவாமல் குறிப்பிடுங்கள். ஆவலோடு காத்திருக்கிறோம். நன்றி.
எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.